ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு அடுப்பு மேலே கடாய் வச்சு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ண பப்பாளி காயை சேர்த்துக்கலாம். காய்னா நல்லா பழுத்தும் இருக்கக்கூடாது, நல்லா காயாக இருக்கக்கூடாது. ஒரு மீடியமான அளவில் இருக்கும்போது நம்ம எடுத்துக்கணுங்க. ஒருவேளை ஓரளவுக்கு வந்து பழுத்திருக்கு அப்படின்னாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை ஓரளவுக்கு வந்து காயாக இருக்குது அப்படின்னா இது நல்லாயிருக்கும். நம்ம ரொம்ப பழுத்துட்டா இது நல்லா இருக்காது. இந்த மாதிரி அளவில் இருக்கும்போது அடுப்பு மேலே கடாய் வச்சு அதில் இதை போட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஏன்னா ஒரு சில பப்பாளிக்காய் வந்து ஓரளவுக்கு அந்த டேஸ்ட் வராது. அதுவும் இல்லாமல் இது ஓரளவுக்கு தான் பழுத்திருக்கு. அதனால நம்ம கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துட்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம இதை வேக வச்சோம்னா கொஞ்ச நேரத்துலேயே இது நல்லா கெட்டியாகி வரும். அதாவது நமக்கு அந்த தண்ணி மட்டும் சீரா மாதிரி ஆகிடும். பப்பாளிக்காய் வந்து அப்படியே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்வீட்னஸ் வந்து அதுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். தட்டு போட்டு இந்த மாதிரி மூடிட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சிட்டு நம்ம பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி ஃபுல்லாக வந்து நமக்கு நல்லா கெட்டியாகிடும். அது அந்த சர்க்கரை வந்து பாகு மாதிரி ஆகிடும். பப்பாளிக்காயும் இந்த மாதிரி நல்லா சாஃப்ட் ஆகிடும் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸியாக இந்த மாதிரி செஞ்சிடலாம். குழந்தைங்க வந்த உடனே இதை கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு நல்லது, ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ்னு சொல்லலாம். ஈவினிங் டைமில் ஒரு டக்குன்னு செய்கிறதுக்கு குழந்தைங்களுக்கும் சரி வீட்டில் எல்லாருக்குமே நம்ம செஞ்சு கொடுக்கலாம். பப்பாளி காய் மட்டும் வாங்கினா போதும். அதோட சர்க்கரை வந்து லைட்டாக தான் சேர்ப்போம். ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், மற்றபடி தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.